மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hi hello மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறோம். இப்போ நம்ம முதல் வீடியோ போட்டு 1000 வியூஸ் போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முழு காரணமே மக்களை நீங்கள் தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இதே மாதிரி மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா 1000 வியூஸ் மேல போனதுனால இந்த மக்கள்கிட்ட நம்ம வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஒரு இன்டர்வியூ மாதிரி பண்ண போறோம். வாங்க வீடியோ பார்ப்போம். இப்போ நம்ம ஏரியால இருக்கிற முதல் நபர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாய் சலூன். நம்மளுடைய ஏரியால சலூனை வச்சு அனைவருக்கும் அழகா அழகு செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து நம்மளுடைய சேனல்.
ஐயா, அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இந்த ஏரியாவிலே பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா நபர்களையும் ரொம்ப அழகுபடுத்தி வருவதில் நம்ம ஆள் கில்லாடி. அவர் கை வச்ச தலை எதுவுமே வந்து எப்படி சொல்றது, அது எப்படி அந்த அளவுக்கு வந்து அது கரெக்டா கொண்டு போய் ஃபிட் பண்ணி இருந்தோமோ அந்த அளவுக்கு அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போய் அவங்க மனசு திருப்திப்படுத்தி தான் இங்கிருந்து அனுப்பிச்சு வைப்பாரு.
யார் நீயா?
அந்த அளவுக்கு வந்துட்டு இவர் இந்த ஏரியால ரொம்ப ஃபேமஸ்.
இப்போ எங்க வேலை யூடியூப்ல நீங்க பாத்துருப்பீங்க வீடியோல எல்லாரும் எவ்வளவு அழகா இருந்து தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் நம்ம அண்ணன் சாய் சலூன் கடை சண்முகம் மாதிரி நம்ம அண்ணா பேர் என்னங்கண்ணா? வேலு. வேலு வேலு அண்ணன். இப்போ வாங்க எப்படி கேட்போம்.
ஏத்த மாதிரி வேலு ஆள் கில்லி மாதிரி வேலை செய்வாரு. அதனாலதான் அவர் பேரு அமைஞ்ச மாதிரி வேலுன்னு வச்சிருக்காங்க. ஆள் கில்லி மாதிரி எல்லா இடத்துலயும் வேலை செய்வார். அப்படி.
ஓகே,
உங்களோட சேனல் வெற்றியடைய என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நாட்டி எங்க டியூட்டி சப்ஸ்கிரைப் பண்றோம்.
நன்றி நன்றி.
நாட்டி எங்க டியூட்டி சப்போர்ட் பண்ணுங்க.
நாட்டி எங்க லூட்டி சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஓகே, நன்றி நன்றி.
நாட்டி எங்க டியூட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாட்டி எங்க டியூட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Very good, thank you.
நாட்டி எங்க டியூட்டி
How do I tell you?
Subscribe எங்க டியூட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க டியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க டியூட்டி சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
நாட்டி எங்க டியூட்டி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நாட்டி எங்க டியூட்டி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க டியூட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாட்டி எங்க டியூட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கள் டியூட்டி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுத்து.
நாட்டி எங்க டியூட்டி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
நாட்டி டியூட்டி எங்க சேனலை சப்ஸ்கிரைப்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.